Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கிச்சனுக்கு தேவையான ஒரு சில அவசர குறிப்புகள், அதாவது இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு சில டிப்பெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சட்டுன்னு நம்மளோட வேலையை வந்து முடிச்சுட்டு வந்துடலாம். அதில் வந்து முதலாவது நம்ம பார்க்க போகிறது வந்து வெங்காயம் உரிக்கிறது. வெங்காயம் வந்து நம்ம அவசரத்துக்கு உரிக்கும் போது சட்டுன்னு வந்து அந்த தோல் வந்து உரிக்கவே வராது. இதனால் என்னாகும், கொஞ்சம் டென்ஷன் கூடுதலாக வந்து டென்ஷன் ஆகும். ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த டிப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து தோல் சட்டுன்னு வந்து உரிக்க வந்துடும். நம்ம என்னதான் வந்து கத்தி வச்சு உரித்தாலுமே அந்த தோல் வந்து சட்டுன்னு வந்து கழுண்டு வராது. இதனால் என்னாகும், உள்ளே வந்து வெங்காயமும் வந்து சேர்ந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி குப்பையில் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். வாங்க அதுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வெங்காயம் வந்து பொதுவாக நம்ம எப்போ கட் பண்ணுறோமோ அப்போ வந்து சும்மா ஒரு நிமிஷம் வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டு நம்ம வந்து அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா சட்டுன்னு கழுண்டு வந்துடும். இது வந்து ரொம்ப நேரம் வந்து தண்ணியில் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. சின்ன வெங்காயமும் சரி பெரிய வெங்காயம் எந்த வெங்காயமாக இருந்தாலும் சரி ஒரே ஒரு நிமிஷம் வந்து தண்ணியில் போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம தோலை வந்து உரிச்சோம் அப்படின்னா சட்டுன்னு வந்து வேலை முடிஞ்சிருங்க. ரெண்டாவது வந்து அந்த வெங்காய தோல் உரிக்கிறதால வந்து கண் எரிச்சல் வரும் இல்லையா, அது அந்த எரிச்சலும் வந்து ஓரளவுக்கு வந்து குறையும். இப்போ பாருங்கள், இந்த தோல் வந்து நான் உரித்து காட்டுறேன். இது வந்து சும்மா ஒரு முப்பது செகண்ட் கூட இருந்திருக்காதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அந்த தோல் வந்து பிரித்து வருது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதில் வந்து உள்ளே வந்து கருப்பு கருப்பாக இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து நம்ம கையோடு வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம சமையலுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஏற்கனவே வந்து அந்த மேலே வந்து உரிச்சோம் இல்லையா, அதை வந்து அந்த வெங்காயத்தோட தோல் வந்து சட்டுன்னு கழுண்டு தோல் வந்து உரிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நான் வீடியோக்காக வந்து ஃபஸ்ட்டு வந்து அதை கட் பண்ணி எடுத்தேன். நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இது போல் முழு வெங்காயத்தையும் வந்து தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் வந்து இப்படி மேல் பகுதி கீழ் பகுதி தனியாக வந்து கட் பண்ணி எடுக்கும் போதே பாதி அளவுக்கு தோல் வந்து கழுண்டு வந்துடும். இதுக்கு பிறகு பேலன்ஸ் இருக்கிற தோலையும் வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். வேணால் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து ஒரு எஃபெக்டிவான டிப்பு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து வேலைக்கு போகிறவங்க அவசர அவசரமாக சமைச்சு கொண்டு போகணும் அப்படின்னும் போது வெங்காயத்தோட தோல் வந்து சீக்கிரம் வந்து உரிக்கவே முடியாதுங்க. ஸோ அது போல் இருக்கும்போது நாம் இந்த டிப்பு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து கூடுதலாக வந்து நம்ம டைம் வந்து இதுக்கு இதுக்காக வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஸோ ஈஸியாக வந்து கழண்டு வந்துருச்சு. இது நீங்கள் ரொம்ப நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சிங்க அப்படின்னா அந்த வெங்காயத்தோட கலர், அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த கலர் வந்து தண்ணியில் ஊறிட்டு தண்ணியும் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ ரொம்ப நேரம் வந்து ஊற வைக்கவே வேண்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு குறைவாக கூட நீங்கள் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து தோலை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்துட்டு கடாயில் வந்து அப்பளம் அப்புறம் வத்தல் இது போல் பொரிச்சிட்டு அந்த மீதி இருக்கிற எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கிங்க்கு வந்து பயன்படுத்துவோம். அப்போ வந்து என்னாகும் பார்த்திங்கன்னா அந்த அப்பளத்தோட வாசனை அந்த வத்தலோட வாசனை தான் அந்த எண்ணெயில் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அந்த எண்ணெயோட ஸ்மெல் போகிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம அப்பளம்லாம் பொரிச்சிட்டு எண்ணெய் சூடாக இருக்கும் இல்லையா, அந்த சூட்டோடவே ஒரு சின்ன துண்டு புளி வந்து அந்த சூடாக இருக்கக்கூடிய ஆயிலை வந்து போட்டுட்டு அப்படியே விட்டுட்டு சூடு ஆறின பிறகு அந்த புளி எடுத்துட்டு நம்ம வடிகட்டி பயன்படுத்தணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு அப்புறம் அந்த அப்பளத்தோட ஸ்மெல் வந்து ஓரளவுக்கு குறையும். ஸோ இதனால் என்னாகும் அப்படின்னா நம்ம வந்து இந்த எண்ணெயை வந்து ஒரு டைம் வந்து பயன்படுத்திக்கலாம். சூடுபடுத்துகிற எண்ணெய் தான் மறுபடியும் மறுபடியும் சூடுபடுத்தக்கூடாது. பட் இது போல் ஒன் டைம் சூடு பண்ணது வந்து நம்ம வந்து ரசம் குழம்புக்கு வந்து தாளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது போல் வந்து பயன்படுத்தும் போது அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாம் வந்து ஓரளவுக்கு குறையும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டல் எல்லாம் நம்ம பொதுவாக ஊற வச்சு நம்ம வந்து அதாவது சுண்டல் பண்ணுவோம். அப்புறம் வந்து இது போல் காராமணி ஊற வச்சு குழம்பு வைப்போம். இது போல் பண்ணும்போது நம்ம வந்து ஓவர் நைட் வந்து ஊற வைப்போம், அல்லது ஊற வைக்காமலும் ஒரு சிலர் வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து ஓவர் நைட் ஊற வச்சுருக்கக்கூடிய காராமணி. இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊற வச்ச தண்ணியோடு எடுத்து நம்ம வந்து விசிலில் வச்சு ஒரு விசில் ரெண்டு விசில் வச்சு பயன்படுத்தும் போது நம்ம பண்ணக்கூடிய சுண்டலாகட்டும் அல்லது குழம்பாகட்டும் சட்டுன்னு வந்து வாசனை வந்துடும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஊற வச்சுருக்க தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு அதுக்கு பிறகு ஒரு டைம் வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த பயிரை வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய சுண்டலாகட்டும் அல்லது சுண்டலில் பண்ணக்கூடிய குழம்பாகட்டும் ரொம்ப நேரம் வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். நான் வந்து காராமணி குழம்பு வைக்க போகிறேன். ஓவர் நைட் வந்து ஊற வச்சு எடுத்துட்டேன். இதுக்கு பிறகு இந்த ஊற வச்சுருக்க தண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு டைம் தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதையும் கீழே கொட்டிட்டு புதுசாக வந்து பயன்படுத்த போகிறேன். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட் நம்ம வீட்டில் இது போல் சட்னி அல்லது அவசரத்துக்கு வந்து பால் வந்து சூடு பண்ணணும் அப்படின்னா அடுப்பு மேலே வந்து வேலையாக இருப்போம். அந்த டைமில் வந்து சூடு பண்ண முடியாது. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம குக்கர் வந்து பருப்பு அல்லது சாம்பார் வச்சுட்டு நம்ம குக்கரோட குக்கர் வந்து சூடாக இருக்கும்போது இது போல் பால், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சுடு தண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி வந்து சூடாக இருக்கும்போதே மேலே ஒரு பிளேட் போட்டு நம்ம ஹீட் பண்ணும்போது அதுக்கு மேலேயே வந்து சட்னி அல்லது சாம்பார்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாத்திரத்து மேலே வச்சோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த பால் சட்னி எல்லாம் நம்ம சூடு பண்ணணும்னு அவசியமே இல்லை, தானாக வந்து சூடாகிரும். இதனால் நம்ம வேலையும் மிச்சமாகும். மரவள்ளிக்கிழங்கு வந்து பயன்படுத்தும் போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஒரே ஒரு விசிலில் வச்சு குக்கரில் வச்சு ஒரே ஒரு விசில் விட்டோம் அப்படின்னா நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்துடும். இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் ஹவர் வந்து மரவள்ளிக்கிழங்கு வந்து தண்ணியில் போட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பிறகு இந்த அளவுக்கு ஒரு மீடியமான அளவுக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரவுண்ட் வந்து பெருசாக இருக்குன்றதால ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து இது போல் வந்து லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து குக்கரில் வச்சு பயன்படுத்தும் போது மரவள்ளிக்கிழங்கு வந்து சூப்பராக வந்து வெந்துருங்க. வயசானவங்க வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் வந்து பல் வந்து கடிக்க முடியாதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுமே வந்து சாப்பிட்லாம். இது போல் வந்து தேவையான அளவுக்கு வந்து ஷேப்பாக இது போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு இடத்துல வந்து கத்தியை வச்சு இது போல் கீறி விட்டுக்கோங்க.
ரெண்டாவது வந்து அந்த கிழங்கு பிடிக்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் வந்து தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. அந்த கிழங்கு வந்து எந்த அளவுக்கு மூழ்குமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்தாலே போதுமானது. இதுக்கு பிறகு என்ன ஆகும்னா, நம்ம உடனே வந்து குக்கர் மூடி வந்து போடக்கூடாது. அடுப்பு வந்து நல்லா ஹையில் வச்சுட்டு இது போல் கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு நிமிஷம் கொதி வந்த பிறகு நம்ம குக்கர் மூடியை போட்டுட்டு ஒரே ஒரு விசில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணோம் அப்படின்னா அந்த மரவள்ளிக்கிழங்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு நீங்களே பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். நான் ஒரே ஒரு விசில் தான் வச்சு எடுத்தேன். பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், ஒரே ஒரு விசில் தான் விட்டு எடுத்தேன். எந்த அளவுக்கு வந்து வெடித்து வந்திருக்குன்னு பாருங்கள். இதனால் வந்து கூடுதலாக வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியும் வந்து நம்ம அளவாக வச்சுருக்கிறதால ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு விசில் வச்சிங்க அப்படின்னா ஓவராக வந்து குழஞ்சி போயிடும். நீங்கள் ஒரு விசில் வச்சுட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தேவைப்பட்டால் இன்னொரு விசில் விடுங்க. இதுக்கு வந்து ஒரு விசிலே வந்து போதுமானது. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த டிப்புக்குள்ளே போகலாம். நம்மளோட பாத்திரம், அதாவது மிக்சி ஜார்லாம் வந்து ஒரு சில டைமில் ஈரமாக இருக்கும். நம்ம வந்து பொடி வந்து அரைக்கணும் அப்படின்னும் போது என்ன பண்ணுவோம்னா, இது போல் வந்து ஒரு சாதாரண கிளாத்தில் வந்து தொடச்சிட்டு பயன்படுத்துவோம். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் வந்து ஓரளவுக்கு வந்து ஈரப்பதமாகவே இருக்கும். ஒரு அவசரத்துக்கு வந்து மிக்சி ஜார் வந்து நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னா இந்த டிப்பு வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிவிட்டு, அதாவது நம்ம பயன்படுத்திட்ட பிறகு ஆஃப் பண்ணிடுவோம் இல்லையா. இப்போ பாருங்கள், அதில் வந்து சூடு வந்து தெரியணுன்றதுக்காக நாங்கள் லைட்டாக வந்து ட்ரா ஒரு ட்ராப் தண்ணியை வந்து விட்டு காமிச்சு அடுப்பு வந்து சூடாக இருக்கும்போது நமக்கு எந்த மிக்சி ஜார் வந்து தேவையோ அதை வந்து இப்படி வந்து தலைக்கீழே வந்து கவுத்தி விட்டுருங்க. அந்த அடுப்போட அனல் இருக்கு இல்லையா, அந்த அனல் வந்து மிக்சி ஜாரில் பட்டு அந்த மிக்சி ஜாரில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாத்தையும் அது வந்து அப்சர்வ் பண்ணிடும். நமக்கு வந்து அர்ஜென்ட்டுக்கு ஜார் வந்து தேவை அப்படின்னா, அதாவது ட்ரையாக வேணும் அப்படின்னும் போது ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு அதுக்கு பிறகு அடுப்பு வந்து சூடாக இருக்கும்போது மிக்சி ஜாரை வந்து இப்படி வந்து ஒரு நிமிஷம் வந்து கவுத்தி வச்சுட்டு எடுத்துட்டு தொடச்சி பாருங்கள். சூப்பராக வந்துட்டு இருக்கும். அதில் வந்து வாஷர்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து பயன்படுத்துங்க. மேக்ஸிமம் உள்ளே வந்து வாஷர் இருக்காது, உள்ளே ஃபுல்லும் பிளேடு தான் இருக்கும். ஸோ கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ஒரு சில டிப்பெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது அவசர அவசரமாக நம்ம வெளியே போகிறோம், ஆஃபீஸ்க்கு போகிறோம், இல்லை வெளியே போகணும், இதெல்லாம் தேவை அப்படின்னும் போது இதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட டென்ஷன் வந்து குறையும். ஸோ இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.